இறைவனை அதிகமாக நினைத்தால் மூளை குழம்பிவிடும் என்று சிலர் நினைக்கின்றனர். அது உண்மை அல்ல. ஏனென்றால் அவர் அமுதக்கடல். வேதம் அவரை அமுதம் என்று பாடுகிறது. அதில் மூழ்கினால் மரணமில்லை, மரணமில்லா பெருநிலை கிடைக்கிறது. பூஜை, ஹோமம், யாகம், யஜ்யம் எதிலும் பயனில்லை. இறைவனிடம் பக்தி ஏற்பட்டாலோ இத்தகைய கிரியைகளுக்கு அவ்வளவு தேவையும் இல்லை. காற்றில்லாத போதுதான் விசிறி தேவை. தென்றல் வீசத் தொடங்கினால் விசிறியை வைத்து விடுகிறோம். அதன் பிறகு விசிறிக்கு என்ன வேலை? பொதுவாக சொல்லிக் கொண்டு வந்த குருதேவர் வித்யாசாகரை குறிப்பாக பார்த்து, நீங்கள் செய்வதெல்லாம் நல்ல காரியங்கள், நான் செய்கிறேன் என்ற அகங்காரத்தை விட்டுவிட்டு பற்றின்றி செய்தால் மிகவும் நல்லது. பற்றின்றி பணி செய்யும் தோறும் இறைவனிடம் பக்தியும் அன்பும் அதிகம் உண்டாகிறது. இத்தகைய பணி செய்வதன் மூலம் இறை அனுபூதி வாய்க்கிறது. ஆனால் இறைவனிடம் பக்தியும் அன்பும் வளர வளர உங்கள் கடமைகள் குறையும். எப்படி என்றால், மருமகள் கருவுற்றால் மாமியார் அவருடைய வேலைகளை குறைக்கிறாள். மாதங்கள் செல்ல செல்ல வேலைகளை குறைத்துக் கொண்டே போகிறாள்.